ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மின் ஒற்றுமை நீங்கிடின் அனைவருக்கும் தாழ்வு. Armstrong அவர்களுடைய மறைவு பற்றி ஒரு சில கருத்துக்களை என்னுடைய நோக்கிலிருந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த Armstrong அப்படின்ற அந்த தம்பியை பற்றி அவர் இறக்கும் வரை அவர் யார் என்று எனக்கு தெரியாது. அவர் எந்த சமூகம், எந்த குடி, அவர் தமிழரா தமிழர் இல்லையா, அவருடைய சமூக செயற்பாடு என்ன என்பதை பற்றி நான் எதுவுமே தெரியாமல் இருந்தேன். நான் தெரியாமல் இருந்தேன் என்பதை விட இந்த சமூகமே தெரியாமல் இருந்திருக்கிறது என்பதுதான் ஒரு மறுக்க முடியாத உண்மை. அவர் இறந்த பிறகு அவரை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய இமயத்தையே நாம் பார்க்கின்ற பேறு பெற்றது போல ஒரு தோற்றம் நமக்கு உருவாகிறது. அதை நினைக்கும் போதெல்லாம் மனம் வெடித்து, ச்சே, இந்த மனிதனை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்தோமா, இப்படியும் ஒரு இழிவான பிறவியா நாம் அப்படின்னு என்னை நாமே நம்மை நாமே பார்த்து நொந்து கொள்கின்ற ஒரு இழிநிலையை நாம் காண்கிறோம். என்னை நான் பார்க்கும் பொழுது இத்தனைக்கும் என்னுடைய மூதாதைகள் வாழ்ந்த ஊரான திருவள்ளூர் பக்கத்தில் தான் அவர் பிறந்து வாழ்ந்திருக்கிறார் என்கிற பொழுது என்னுடைய உறவுக்காரர்களுக்கெல்லாம் அவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதை அறிந்த பொழுதும் கூட நான் அவரை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்தேன் என்பது எனக்கு மிக மனவேதனை அளிக்கின்றது. இது ஏன் இப்படி? வாழ்கின்ற காலத்திலே நம்முடைய தமிழ் சமூகத்துக்கு, ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்திற்கே ஒரு சிறுமை என்னவென்று சொன்னால், வாழ்கின்ற காலத்தில் ஒருவரை நாம் தூக்கி கொண்டாடுவதில்லை. ஒரு சிறந்த ஒரு மனிதரை நாம் இந்த சமூக தமிழ் இனத்திலே வாழ்கின்ற போது யாரும் தூக்கி கொண்டாடுவதில்லை. அவர்கள் இறந்து விட்ட பிறகு அவரை பற்றி நாம் பெருமை பேசுகிறோம். அவர் இருக்கிற காலத்திலேயே அவரை வந்து தூக்கி கொண்டாடி அவரை சமூகத்தினுடைய பரவலாக்கி இருந்தால் அது அந்த சமூகம் அவரை வைத்து இன்னும் மேன்மேலும் எப்படி வளர வேண்டும், வளர்ந்து கொள்ளும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம், அதை மறுத்து விடுகிறோம். அந்த வகையிலே இந்த தம்பி Armstrong அவர்களை நான் பார்க்கிற பொழுது அந்த எண்ணம் தான் எனக்கு தோன்றியது. எப்படி இவர்களை நாம் மறந்தோம் வாழ்கிற காலத்திலே என்பது இந்த சரி.
மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மனிதன். அதுவும் தன்னை சார்ந்த மக்கள் மட்டும் அல்லாது பிற சமூகத்தையும் நேசித்தவன். அண்ணல் அம்பேத்கரின் வழியிலே நின்று முதலில் கற்றுக்கொள், அடுத்து கற்பி, அடுத்து போராடு என்கிற அண்ணலின் வழியிலே உண்மையாக போராடிய அந்த மனிதன் பல இளைஞர்களை ஆயிரக்கணக்கான என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எனக்கே நம்ப முடியவில்லை. அது ஒரு தனி மனிதன், ஒரு அரசுனாலே முடியாத ஒரு காரியத்தை ஒரு தனி மனிதனாக அவன் சாதித்திருக்கின்றான். பல இளைஞர்களை அவன் வழக்கறிஞர்களாகவும் மருத்துவர்களாகவும் மேல்நிலை கல்விகளுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தியும் வாழ்ந்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய அந்த ஈகத்தை, அவனுடைய ஈக செயலை என்னவென்று பாராட்டுவது? இது சாத்தியமாக இல்லாத ஒன்றுதான். ஆனால் சாத்தியமாக்கியிருக்கிறது அவனுடைய போராட்ட வாழ்க்கை. ஆனால் நான் இங்கே என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், குறிப்பாக பறையர் குடியிலே என்ன நடக்கிறது என்றால், ஒற்றுமை என்பது சீர்கெட்டு கிடக்கிறது. மற்ற குடிகளும் அப்படித்தான் இருக்கிறது என்றாலும் நம்முடைய குடிகளை பேசும் பொழுது பறையர்களிலே ஒரு சாரார் தலித் என்றும் ஒரு சாரார் இன்னொரு பிரிவிலும் கட்சிகளிலும் பிரிந்து கிடப்பது, ஒருவரை பார்த்தால் ஒருவர் ஆகாத நிலை கொண்டு இருப்பது, இது இந்த குடிக்கு நேர்ந்த ஒரு சாபக்கேடு என்றுதான் நான் நினைக்கின்றேன். இங்கே நாம் ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பௌத்த மதத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு வாழ்ந்திருக்கிறார் என்பது, அந்த வழியிலே மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் என்பது ஒன்று. அங்கே அவரை பின்பற்றி இன்னும் சில இளைஞர்கள் இந்த வழியில பின்பற்றக்கூடும். ஆனாலும் கூட நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், பௌத்தமோ தலித்தியமோ அது பறையர்களுக்கான ஒரு மதமோ இதுவோ கிடையாது. நம்மை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியிலே உருவாக்கப்பட்டதுதான் பௌத்தமும் கூட. இலங்கையிலே லட்சக்கணக்கான தமிழர்களை அழித்தொழிக்க அரும்பாடுபட்டது பௌத்த மதம். அதுபோல லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது பௌத்த நாடுகள் தான் குறிப்பாக முன்னின்று அதை உலக நாடுகளிடையே கொண்டு சென்று தாங்கள் அன்பையே போதிக்க வந்தவர்கள் போலவும் கருணையே சாற்ற வந்தவர்கள் போலவும் காட்டி, தமிழர்கள் என்றாலே ஒரு தீவிரவாதிகள் போல சித்தரிக்கப்பட்டு உலக மன்றத்திலே கருணையை எதிர்பார்த்து இறந்து பெற்று ஈவு இரக்கமற்று ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தது பௌத்தம். இந்த பௌத்தம் என்பதை மன்னிக்க முடியாத ஒரு மதம் என்பது தமிழர்கள் இன்றைக்கல்ல, அது வரலாற்று காலம் தொட்டு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது தலித்தியம். தலித்தியம் என்பது அண்ணல் அம்பேத்கரை நாம் இகழ்ந்துவிட முடியாது. அம்பேத்கரின் சீரிய சிந்தனைகள், ஆற்றிய அரும்பாடுகள் அதத்தனையும் நாம் நன்றி கெட்டத்தனமாக போய்விட முடியாது. அதற்காக ஒட்டுமொத்தமாக நாம் தலித்தியத்திலே நாம் நம்முடைய முகவரியை, நம்முடைய அடையாளத்தை இழந்து தொலைந்துவிட முடியாது என்பதை எதிர்கால தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், நாம் இப்படியாக பிரிந்து பிரிந்து கிடப்பதில்தான் புலிகளே நம்மை எதிர்த்து நிற்காத அறத்திலும் வீரத்திலும் சிறந்த நம்மை நரிகள் கூட வேட்டையாடி விடுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புலிகள் கூட வேட்டையாட முடியாத பறையர் பெருமக்களை குறு நரிகள் வேட்டையாடி விடுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஏன் இந்த நிலை என்றால், நாம் ஒன்றாக கூடக்கூடாது என்பதுதான் இந்த பிராமணிய, இந்த எதேச்சதிகார நாட்டினுடைய, இந்த நாட்டை ஆளுகின்ற வடுக திராவிடத்தின் தலித்திய சித்தாந்தத்தின் மிக நுண்மையான எண்ணங்களாகும். இதை நாம் புரிந்து கொண்டு அடையாளத்திலே பறையன் என்று நின்று கொண்டு அது எந்த விதத்திலும் இழிவு கிடையாது என்று நாம் தெளிந்து நமக்கான அந்த இது நிற்க வேண்டும். இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஓட்டு பொறுக்கி அரசியலுக்காக நிற்கின்றார். ஓட்டு பொறுக்கி அரசியலுக்காக தன்னுடைய குடியையே அவர் அடகு வைத்திருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். தலித்தியம் என்று சொல்லக்கூடிய, அதாவது வடுகர்களின், அதான் சொல்லுகிறார்களே, மற்ற நான் குடிகளை இழிவுபடுத்தி பேச விரும்பவில்லை. வடுக குடிகளை கொண்ட தலித்திய மக்களை அவருடைய ஓட்டுகளை பொறுக்கிக் கொள்வதற்காக அவர் பறையர்களோடு அவர்களை இணைத்து அவர் ஓட்டு பொறுக்கி அரசியலை நடத்துகிறார். அது எந்த விதத்திலும் பறையர்களுக்கு ஒரு சரியான ஒரு அரசியல் தீர்வை பெற்று தராது. மேலும் மேலும் அது பறையர்களை வீழ்த்தி வந்தேரிகளுக்குத்தான் அது வாழ்க்கையை பெற்றுத்தரும் என்பதை திருமா உணர்ந்து கொள்ள மாட்டார். அவருக்கு வேண்டுமானது ஓட்டு பொறுக்கி அரசியல். அவர் ஓட்டு பொறுக்கி பிழைக்க வேண்டும் என்பது தெளிந்த தெளிவான உண்மை. ஆகையால் பறையர்குடி தம்பிகள் தங்கைகள் இதை தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தலித்திய சித்தாந்தத்திலிருந்தும் வெளியேற வேண்டும்.
அப்படி வெளியேறும் பொழுது ஒரே குடியாக நாம் ஒன்றிணைவதற்கு காரணமாகும். இன்னொன்று அண்ணன் திருமா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், கோயிலிலே பரத்தமையை உருவாக்கியவர்கள் இந்த இசைக்குடி வேளாளர்கள் என்ற சின்ன மேளம் என்று சொல்லக்கூடிய ஒரு சாதி. சாதி என்று என்ன, அம்பேத்கரை படித்தவர்கள் நாம் அதை பேசக்கூடாதுதான். இருந்தாலும் நம்முடைய வீழ்ச்சி என்பது அங்கு இருக்கிறது என்பதனால் அதை நாம் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்படி அந்த கோயிலிலே கூத்து கட்டி இசை பயின்று வளர்ந்தவர்கள் அங்கு பார்ப்பனம், அதாவது பிராமணியம் வந்து உள்ளே நுழைந்து அந்த கோயில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை எல்லாம் கபலீகரம் செய்வதற்காக அவர்கள் உள்ளே நுழைந்து இவர்கள் வெளியேற்றிய பிறகு இவர்கள் தெரு தெருவாக இசை பயின்று வாழ்ந்தவர்கள். இப்படி கோயில் பரத்தமையிலே கொடிகட்டி பறந்தவர்கள். அதாவது வரலாற்று காலத்திலே நாம் சுருக்கமாக சொல்லப்போனால், வரலாற்று காலத்திலே பாணர்கள் விரலிகள் என்று தமிழ் குடிகள் கோலோச்சி இருந்த காலத்திலே அந்த பாணர்களும் விரலிகளையும் விரட்டி விட்டு கோயில் பரத்தமையை உருவாக்கியவர்கள் இவர்கள். தாசர்கள் தாசிகள் என்று இன்றைக்கும் கர்நாடக மாநிலம் போன்ற பகுதியிலே வந்தால் தாசனபுரா, தாசனபுரா என்று, தாசன அள்ளி, தாசர அள்ளி என்று பல இந்த தாசர்கள் பெயரிலே இருக்கும். இதெல்லாம் பாணர்களுடைய பெயர் அல்ல. இது பாணர்கள் என்பவர்கள் தமிழர்களாக இருந்தார்கள், பாணர் விரலி என்பவர்கள் தமிழர்களாக இருந்தார்கள். அந்த பாணர்களின் இடத்தை கைப்பற்றுவதற்காக வந்த தாசன் தாசிகள் தான் இந்த இசைக்குடி வேளாளர்கள். இவர்கள் வந்த பிறகு இவர்கள் செய்த இழிவான வேலைகளை பார்த்து இந்த பாணர்களும் விரலிகளும் தங்களுடைய முகவரி இழந்து குடிகளோடு குடிகள் அடையாளமற்று அவர்கள் அழிந்து போனார்கள். இது வரலாறு. இது அப்படி எங்கிருந்தோ வந்து ஒரு இழிவான வேலையை செய்த மக்கள் உங்களை பார்த்து இழிவாக பார்க்கிறார்கள், உங்களை தீண்டத்தகாதவனை போல பார்க்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்பது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய பக்கத்திலே உங்களை அமரக்கூட அவர்கள் இழிவாக பார்க்கிற போது இழிவானவர்கள் உங்களை இழிவாக பார்க்கிறார்கள் என்பது ஒவ்வொரு பறையர் சமூகத்துக்கும் பறையர் தம்பிகளுக்கும் அது அவமானத்தை பெற்றுத் தருகிறது. ஆனாலும் நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது? ஒவ்வொருத்தராக பறையர்களிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் வெளிவரக்கூடாது என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. அது வெளிப்படையாக தெரிகிறது. அது அரசியல் கொலையா அரசியல் அற்ற கொலையா என்பதை பற்றி நான் சொல்ல வரவில்லை. ஆனால் யாருக்கோ பறையர் சமூகத்தில் மிகப்பெரிய தலைமைகள் உருவாவது பிடிக்கவில்லை, அவர்கள் அதை வெறுக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்படி ஒரு அரசியல் படுகொலை தான் இதாக இந்த அண்ணன் தன் தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை நான் பார்க்கின்றேன். ஏன் இப்ப இதை இப்படி சொல்லுகிற அரசியல் கொலை என்று நான் இப்பொழுது துணிந்து ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கொலை செய்ததாக ஒரு 8 பேர் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளாக கைதாகிறார்கள். அவர்கள் சரணடைகிறார்கள். சரணடைந்தவர்கள் அவர்கள் போக்கிலே அவர்களே கொலை செய்தவர்களாக இருந்தாலும் கூட நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்படி அவர்கள் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். காவல்துறை அவர்களை என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் நீதிமன்றத்தின் மீது காவல்துறைக்கு அக்கறையும் மரியாதையும் இருந்தால் அவர்களை சரியாக விசாரணை செய்துவிட்டு மீண்டும் நீதிமன்றத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனால் இவர்கள் அதிகாலை 4 மணிக்கு ஒரு மனிதனை கொண்டு சென்று 6 மணிக்கெல்லாம் அவனை கொன்றுவிட்டு, எல்லாம் தெரிந்த ஒருவன் இவன் தப்பித்து ஓட நினைத்தான், அவன் துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டான் என்று இவர்கள் கைது செய்து இவர்கள் அழைத்து சென்ற ஒரு மனிதனிடம் துப்பாக்கி எங்கிருந்து வந்தது என்று கேட்பதற்கு கூட இந்த மண்ணிலே ஒருவனுக்கு நாதி இல்லை. அவன் தப்பி ஓட நினைத்தான், அவன் கையிலே துப்பாக்கி இருந்தது என்று நீதிமன்றத்திலே சரணடை அடைந்த ஒருவனிடம் துப்பாக்கி எங்கிருந்து வந்தது? அதற்கெல்லாம் ஒரு கதைகளை சோடித்து இவர்கள் ஒரு மனிதனை கொன்றுவிட்டு தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையை மறைக்க பார்க்கிறார்கள். அந்த கொலை மறைக்கப்படும் பொழுது அங்கு யாருக்கோ அந்த மறைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பது புலப்படுகிறது. இதை கூட இந்த சமூகம் புரிந்து கொள்ள முடியாதா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. இதை பறையர் சமூகம் மட்டுமல்ல, அனைத்து சமூகமும் அனைத்து குடிகளும் அனைத்து தமிழ் குடிகளும் இதை ஊன்றி பார்க்க வேண்டும். இன்று பறையர் சமூகத்துக்கு நடந்தது நாளை பள்ளர் சமூகத்துக்கு நடக்கும். நாளை பள்ளர் சமூகத்துக்கு முன்னமே நடந்திருக்கிறது. வன்னியர் சமூகத்துக்கு நடக்கும், தேவர் சமூகத்துக்கு நடக்கும். இந்த அரசியல் படுகொலை எல்லாம் யார் செய்கிறார்கள் என்பதை நாம் ஊன்றி பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் திராவிடம் என்ற கட்சிகள் இங்கு ஆட்சி செய்த காலத்திலிருந்து எந்த ஒரு சமூக அக்கறையும் இன்றி ஒரு குடிமக்களை உயர்த்துவதற்கான எந்த திட்டங்களும் இன்றி கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பதும், இவர்களாகவே ஒரு சாராயத்தை, அரசு சாராயத்தை காய்ச்சுவதும், அந்நிய முதலாளிகளுக்கு சீமை சரக்குகளை ஏகபோகமாக உரிமை அளிப்பதுமாக படிக்க வைக்க வேண்டிய மக்களை குடிக்க வைத்து கெடுக்கின்ற இந்த திராவிட ஆட்சிகளை தமிழ் சமூகம் இதுவரையும் எப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிறது? ஒரு தங்கை நாம் தமிழ் கட்சியிலிருந்து பேசுகிறது. அந்த பேச்சுக்கு பதில் அதாவது கருத்து மோதல்கள் உருவாக்கி எதிர்கருத்து பேசி வெல்ல முடியாத இந்த கோழைகள் கல்லெடுத்து அடிக்கின்ற அளவிற்கு இந்த தமிழ்நாடு கெட்டி சீரழிந்திருக்கிறது. இதை கேட்பதற்கு ஒருவன் கூட நாதி இல்லை. கேட்டால் நாம் என்ன, அவன் பறையன்தானே செத்தான், இவன் பள்ளன்தானே செத்தான் என்று நாமே குடிப்பெருமை பேசிக்கொண்டு திரிகிறோம். வரலாறு வரலாறாக இருக்கட்டும், வரலாறு வரலாறை பேசுவோம். நாம் நம்முடைய குடிகளுடைய முரண்பாடுகளை தீர்த்துக் கொள்வதற்கு வரலாற்று போக்கிலே நாம் நிற்கலாம். ஆனால் இனம் என்கிற பொழுது திராவிடத்தை எதிர்க்க வேண்டிய தேவை அனைத்து குடிமக்களுக்கும் இருக்கிறது. இதிலே மூன்று நிலையிலே தமிழர்கள் ஒருங்கிணைந்து குடிகள் ஒன்றிணைந்து போராட வேண்டும். பார்க்கிற பொழுது ஆம்ஸ்ட்ராங் அதை தான் சொல்கிறான். தமிழகத்திலே வன்னியர்களும் பறையர்களும் சமநிலையில் இருந்து கூட நாம் இந்த மக்கள் வெல்ல முடியாமல் எவனோ வெற்றி பெறுகிறானே என்று அவர் தெளிவான அந்த சிந்தனைகள், இவ்வளவு தெளிவான சிந்தனை உள்ள ஒரு மனிதனை ஏன் தீர்த்து கட்டினார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இது போன்ற சிந்தனைகள் அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. அதனால் குடிகள் ஒன்றிணைந்து இந்த திராவிடத்தை நாம் வீழ்த்தி வெற்றி காண வேண்டும். கண்டிப்பாக அவர்கள் இனி திராவிடம் என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் தலித்தியமும் இருக்கக்கூடாது. தலித்திய பைத்தியங்களை நாம் தூக்கி எறிந்துவிட்டு சுய சிந்தனையில் நம்முடைய குடியின் வரலாறுகளை தேடி அந்த குடியின் வரலாற்றோடு பிணைந்து பின்னி பிணைந்து அடுத்த தலைமுறைக்கான நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். பறையர்கள் குறிப்பாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் அமைப்பை கட்டமைக்க வேண்டும். அரசியல் அமைப்பு கட்டமைக்க வேண்டும். அதற்கு நிகராக ஒரு இயக்கத்தை, மிகப்பெரிய இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும். இயக்கத்தின் வழியாக இந்த வரலாறுகளை மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து ஒன்றாக போராடி எதிர்காலத்தில் சரியான தலைமைகளை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு அமைப்பாக எழுந்து தமிழகத்தில் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து இதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு சென்று சிபிஐ மேல அவர்கள் மீது கூட நமக்கு நம்பிக்கை இல்லை. இது வரைக்கும் சிபிஐ விசாரணை என்பது எல்லாம் கிணற்றில் போட்ட கல்லாக தான் பல நிகழ்வு இருக்கிறது. ஆனாலும் திராவிட சித்தாந்திகளிடமிருந்து இந்த வழக்கை கைப்பற்றி மைய அரசிடம் ஒப்படைத்து அங்கே மைய அரசிலே மாயாவதி போன்றவர்கள் இவருக்காக சரியாக நிற்பார்கள் என்ற நோக்கத்தினால் அதை சொல்லுகிறேன். அங்கே அவருக்கான சரியான நீதியை பெற்று தண்டிக்க வேண்டியவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். இனி ஒருவன் பறையர்களை தொட்டால் அந்த தொட்டவனுடைய குடியே இருக்கக்கூடாது என்ற அளவில பறையர்கள் எழுந்து மிக வலிமையாக போராட வேண்டும். போராடுகின்ற இனம்தான் நின்று வரலாற்றில் நிலைக்கும். போராடாத இனம் எதுவுமே வரலாறு இன்றி முகவரி இன்றி அழிந்து போகும் என்பது வரலாறு என்று கூறி அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இந்த நேரத்திலே என் கனிவான இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.